Welcome to MasK channel. சொந்தங்களே, நல்லா இருக்கிறீங்களா? நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், சரிங்களா? கழுவி ஊற வச்சு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன், சரிங்களா? எங்கள் குட்டி பாப்பா வந்து இடையிடையில கையை விட்டுட்ருக்குறா. இப்போ அதை நல்லா வடிகட்டிட்டு தண்ணியே இல்லாமல் நல்லா தண்ணி வடித்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ வந்து அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம், சரிங்களா? ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் தயிர் ஊற்றிக்கணும், சரிங்களா? இதை வந்து நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் வந்து இட்லி மாவு, தோசை மாவு எதுவும் இல்லாத டைமில் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம், ஈஸியாக செஞ்சுக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். எப்போவும் இட்லி தோசை அது இதுன்னு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி புதுசு புதுசாக செஞ்சு கொடுத்தோம்னா வித்தியாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் கழுவி கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். அரை டம்ளர் வெள்ளை ரவை, வறுக்காத ரவை தான் போட்டிருக்கேன், சரிங்களா? இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து ஊற்ற வேண்டாம். இப்போ இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும், சரிங்களா? நான் மூடி வச்சு அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ மாவு கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம மிக்சி கழுவுன தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாம். இப்போ கெட்டியாக தான் இருக்குது, கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டோம், சால்ட்டு உப்பு கொஞ்சம், இந்த பலகார சோடா அது போட்டுக்கணும். கொஞ்சம் இப்போ ஜார் கழுவுன தண்ணி எடுத்து நம்ம அதை ஊற்றிக்கலாம், சரிங்களா? இப்போ தோசை மாவு பதத்துக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம இந்த பலகார சோடா போட்டோன்னா ரொம்ப கலந்து விட வேண்டாம், மேலால் கலந்து விட்டாலே போதும். இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், சரிங்களா? கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா சின்ன சின்னதாக ஒரு சின்ன மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை மட்டும் போட்டுக்கலாம் காரத்துக்கு. இப்போ அதுக்குள்ளே இந்த தண்ணி சூடாயிட்ருக்கட்டும்.
இதுக்கு வந்து இவ்வளோ தாங்க பொருள் போடுறோம் நம்ம. கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கணும். லைட்டாக கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு பிளேட் எடுத்து அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நல்லா எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த பிளேட்டில் ஊற்றி தான் வேக வைக்க போகிறோம். வேறு எதுவும் பண்ண போகிறது கிடையாது. மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ரொம்ப திக்காகவும் ஊற்ற வேண்டாம், ரொம்ப லேசாகவும் ஊற்றாதீங்க. தகுந்த மாதிரி பார்த்துட்டு கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ரெண்டு டைம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ஊற்றிட்டா நல்லா குலுக்கி விட்டு நல்லா தட்டி விட்டு வைக்கணும். இல்லைன்னா பபுள்ஸாக இருக்கும்ல. அவ்வளோதாங்க. தண்ணியில் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு இதை வச்சுட்டு, இல்லைன்னா கூட ஒரு பாத்திரத்தை கவுத்தி வச்சுட்டு அது மேலே வச்சுருங்க. சரிங்களா? இப்போ மூடி போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ வெந்துருச்சா பார்க்கலாம். இந்த மாதிரி குச்சி விட்டு இல்லைன்னா ஒரு கத்தி மாதிரி ஏதாவது விட்டு பாருங்கள். வெந்துருச்சான்னு பார்த்தா ஒட்டாமல் வரும். இப்போ நமக்கு ஒட்டாமல் வந்துச்சு. இப்போ வெந்துருச்சு. நம்ம வெளியே எடுத்து வச்சு கொஞ்சம் ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம கத்தியில் அப்படியே லைட்டாக சுரண்டி விட்டு கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அவ்வளோதாங்க. இதுக்கு தேங்காய் சட்னி இருந்தாலே போதும். சரிங்களா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல். சரிங்களா? அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த தேங்காய் பண்ணு மாதிரி கட் பண்ணி நம்ம எடுத்துடலாம். சரிங்களா?
பாருங்க, நல்லா சாப்பிட்டா பாஞ்சு மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் வந்து மேலே கொத்தமல்லி தழை தூவி இருக்கிறேன். அதை வந்து காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். நீங்களும் செய்யும்போது கொஞ்சமாக ஊற்றுவிக்கோங்க, சரிங்களா? சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம், சரிங்களா?